நம்மளுக்கு நெற்றியில் திருநீர் இல்லைன்னா நம்மளுடைய நெற்றி பால் அப்படி சொல்லுவாங்க, அதாவது வீணாக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த திருமண்ணிட்டு கொள்வது, திருநீர் இட்டு கொள்வது, சந்தன குங்குமம், அதாவது நம்ம சமய சின்னங்களை நெற்றியில் வைப்பது அவ்வளவு ஒரு நமக்கு நன்மையைத்தான் பயிர்க்கும், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னவென்றால், இந்த இரண்டு மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் மந்திரத்தை சொல்ல வேண்டும். சொல்லும் பொழுது அந்த திருநீர் மந்திரமாக மாறி நமக்கு மருந்தாக மாறிவிடுகிறது அப்படின்னு இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 24ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் 7 மணிக்கு, சூரியாஸ்தமனம் 6:54க்கு. இன்றைய திதி வளர்பிறை திருதியை, வளர்பிறை திருதியை திதி முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 24ஆம் தேதி அதிகாலை 3:49க்கு முடிவடைந்து சதுர்த்தி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் விசாகம். விசாக நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று காலை 7:20க்கு முடிவடைந்து அனுஷம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6:59 8:28 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:54 6:54 வரை. இரவு வேளையில் 8:53 9:53 வரை. ராகு கால நேரம் காலை 11:27 மதியம் 12:57 வரை. யமகண்ட நேரம் மதியம் 3:55 மாலை 5:25 வரை. கூலிகன் காலை 8:28 9:58 வரை. சந்திராஷ்டம ராசி மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு லாபம், ரிஷபத்திற்கு நன்மை, மிதுனத்திற்கு போட்டி, கடகத்திற்கு தனம், சிம்மத்திற்கு வெற்றி, கன்னிக்கு அமைதி, துலாத்திற்கு பயம், விருச்சிகத்திற்கு தாமதம், தனுசுக்கு நலம், மகரத்திற்கு கோபம், கும்பத்திற்கு திறமை, மீனத்திற்கு புகழ். இன்றைய விசேஷம் முகூர்த்த நாள். ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையிலே இன்று நாம் பூச நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரம் பூராடம், பரணி, பூரம், அனுஷம், உத்திரட்டாதி மற்றும் பூசம். நாம் ஒரே நட்சத்திரங்களுக்கு ஆகாத நட்சத்திரம். காரணம் என்னவென்றால் திருமண பொருத்தத்திற்கு ரச்சு பொருத்தம் அவர்களுக்கு ஒரே ரச்சுவாக வருவதனால் அது அமையாது, பொருத்தம் அமையாது. அதனாலே கூட்டு வியாபாரத்திற்கும் நம்ம இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு சரியாக உகந்தவை அல்ல. ஸோ நீங்கள் உங்களுக்கு விசேஷமான நாட்கள் ஏதாவது உங்களுக்கு நீங்கள் செய்ய போகிறீங்களா, கிரக பிரவேசமோ ஏதோ ஒரு நல்ல காரியங்கள் நீங்கள் செய்யும்போது இந்த நட்சத்திரங்களிலே சந்திரன் இருப்பதை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும்.
மற்ற நட்சத்திரங்களை நீங்கள் உங்களுக்கு உகந்த நட்சத்திரங்களாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். அதாவது இறை சிந்தனை நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கோம். இந்த நீங்கள் எல்லாமே ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது இந்த மாதிரி தேவார திருவாசக பாடல்களை பாடுறதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதில் மிகவும் ரொம்ப பாடுறது இது வந்து இந்த பாடல். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு அப்படின்றது. செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு அப்படின்ட்டு நம்ம இது படிக்கிறோம். ரைட்டுங்களா? ஸோ இது கேட்கும் பொழுது ரொம்ப சுலபமாக ஒரு இந்த திருநீறு பற்றி ஒரு பெருமையாக இந்த பாடல்களில் சொல்லியிருக்கிறாங்க. திருநீர் அணியிறது வந்து நம்மளுக்கு நெற்றியில் திருநீர் இல்லைன்னா நம்மளுடைய நெற்றி பால் அப்படி சொல்லுவாங்க. அதாவது வீணாக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த திருமண் இட்டு கொள்வது, திருநீர் இட்டு கொள்வது, சந்தன குங்குமம், அதாவது நம்ம சமய சின்னங்களை நெற்றியில் வைப்பது அவ்வளவு ஒரு நமக்கு நன்மையைத்தான் பயிர்க்கும். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னவென்றால், இந்த இரண்டாம் இடம் என்று சொல்லுவோம் பாருங்க. ஜாதகத்திலே இரண்டாம் இடம் வந்து முகத்தை தான் குறிக்கும். நம்மளோட உடல் வாக்கிலே இரண்டாம் இடம் என்பது முகம். அந்த முகத்தில் அந்த இரண்டாம் இடத்திலே ராகு, கேது, சனி பகவான் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்ததுன்னா கட்டாயமாக நீங்கள் சமய சின்னங்களை இட்டுக்கிறது உங்களுக்கு நல்லது, நல்ல நன்மையை உங்களுக்கு தரும். சரிங்களா? அந்த பாடலுடைய அர்த்தத்தை பார்ப்போம். நம்ம இந்த மந்திர சொல், அதாவது அச்சத்தை நீக்கி, திருநீரானது மந்திர சொல் போன்றது, அச்சத்தை நீக்கக்கூடிய வல்லமை உள்ளது. வானவர்கள் திருநீற்றை அணிகிறார்கள், மனிதர்களுக்கு இது உகந்த ஒரு நல்ல விஷயம். இதை நம்ம அணிஞ்சு கொள்றது அதன் அந்த முகத்திற்கு ஒரு பொலிவு, அழகு எல்லாமே கொடுக்குது. நோயை குணப்படுத்தும் அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் இடும் பொழுது நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நீங்கள் அதை நெத்தியில இடும் பொழுது அந்த இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் மந்திரத்தை சொல்ல வேண்டும். சொல்லும் பொழுது அந்த திருநீர் மந்திரமாக மாறி நமக்கு மருந்தாக மாறிவிடுகிறது அப்படின்னு இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம வந்து என்றைக்குமே ஒரு திருநீர் நம்ம நெற்றியில் இருந்தாக்கா அது நம்மளுக்கு பாதுகாப்பு தான். குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும், முதியவர்களுக்கும் எல்லாருக்குமே. நீங்கள் பாருங்கள், உடம்பு சரியில்லாமல் யாரும் இருந்தாங்கன்னா கோயிலில் போய் மந்திரிச்சு ஒரு திருநீர் எடுத்தாந்து நெத்தியில் இடுவாங்க. இதுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் நம்ம திருநீருக்கு. அதனால் வெக்கப்படக்கூடாது. இந்த திருநீர் விட்டுட்டு போனோமா நம்மளெல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்ம வந்து மலேசியாவில் பல இன மக்களோடு நம்ம சேர்ந்து வாழ்கிறோம்.
அவர்கள் எப்படி அவர்களுடைய சமய சின்னங்களிலும் அவர்களுடைய சமயத்தை பற்றி வெக்கப்படாமல் எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிறாங்களோ அதே போல தான் நாமும் நம்ம சமய விஷயங்களெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடாது. அது நம்ம முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்து வந்தது. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தலை, இதெல்லாம் நம்ம செஞ்சிக்கல அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்த வழியை நாமே மறந்து விடுவோம். அதனால் இதெல்லாம் நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்த மாதிரி நம்ம நடந்துக்கிறது எல்லாமே நம்மளுடைய நன்மைக்காகத்தான் என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. இந்த மந்திரமாவது நீர் வந்து மனசுலேயே படிச்சுக்கிட்டே நீங்கள் திருநூறு நெத்தியில் விட்டீங்கன்னா சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும். நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.